திரு ஹபீஸ், மக்கள் ஏற்கனவே வந்து திமுக ஆட்சி மேல வெறுப்புல இருக்கிறாங்க. போதா குறைக்கு நாங்க இன்னும் வலுவா களத்துல இறங்கிட்டோம், இன்னமும் கூட்டணி வருவாங்க, அதனால நிச்சயம் எங்களுடைய ஆட்சி தான், எங்க வியூகம் வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கை வெளிப்படுத்துறாங்க. எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி அண்ணன் பேசுகிறப்ப எனக்கும் நிறைய பாயிண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. இருந்தாலும் அமைதி காத்தேனோ, அண்ணனும் பதற்றப்படாமல் என் முழு நேரத்தை எனக்கு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நான் தொடங்குறேன். அதுக்கு நீங்கள் தான் உத்தரவாதம் பண்ணணும். ஏன்னா அண்ணன் அடிக்கடி
எனக்கு கொடுத்தது 9 நிமிஷம் 8 நிமிஷம்.
சரி, என்னெல்லாம் வேண்டாம், எல்லாரும்
எவ்வளோ இல்லை, நீங்க கூட ஒரு 2 நிமிஷம் கூட எடுத்துக்கோங்க. எனக்கு அதுல என் நேரத்துல குறுக்கிடாதீங்க.
நான் குறுக்கிட மாட்டேன், எனக்கு அந்த
சொல்லுங்க.
ஓகேவா? அண்ணன் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டே போனாரு. கல்வி சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இது சரியில்லை, அது என்னென்னமோ சரியில்லைன்னாரு. சரி, இது எல்லாத்துக்கும் யார் முடிவு பண்ணுவா எது சரியில்லைன்னு? 2-3 செய்தியில வரக்கூடிய செய்திகளா இல்ல அதுக்குன்னு இந்த சிஸ்டம், இந்தியாவோட சிஸ்டம்ல ஒரு தரவுகள்னு ஒண்ணு இருக்கு. அதை ஒன்றிய அரசு இவர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வெளியிட்டுக்கிட்டே வருது. பொருளாதாரத்துல தமிழ்நாடு சரியில்லை அப்படின்னு இவர் சொல்றாருன்னா எதன் அடிப்படையில சொல்றாரு அப்படின்றது இருக்குல்ல. இவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜகவுடைய ஆட்சியில் அந்த ஆட்சியின் கீழ் இயங்கக்கூடிய அமைப்புகள் வெளியிடக்கூடிய டேட்டால தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில 11.2% சொச்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. ஆனா இங்க பொருளாதாரமே இல்லை, வேலை வாய்ப்பே இல்லைன்றது ஏடிஎம்கேவோட ஸ்டாண்டா இருக்கு. சரியா? அப்ப பாஜக போய் சொல்லுதா? உங்களுடைய கூட்டணி போய் சொல்லுதா? கல்வியில வந்து தமிழ்நாடு சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டு அதே ஒன்றிய அரசு தெரிவிக்குது. ஆனா இவங்க வந்து கல்வி சரியில்லைன்னு தேர்தல் பிரச்சாரத்தை பண்ண போறாங்க பாஜகவை கூட்டணியில வச்சுக்கிட்டு. அடுத்தது சட்டம் ஒழுங்குன்றாங்க. சட்டம் ஒழுங்கு எந்த அடிப்படையில வருங்க? என்சிஆர்பி டேட்டாவை விவாதிப்போம், நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய வழக்குகளை விசாரிப்போம், எண்ணிக்கைகள் அதை ஸ்ட்ராங்கா டேட்டாவோட பேசினா பரவாயில்ல. ஆனா இவங்களுக்கு ஒரு நரேட்டிவ் திரும்ப திரும்ப ஒரு பொய்ய திருஷ்யம் படம்.
சமீபத்துல ஒண்ணு நடந்ததுல, இப்ப திருவண்ணாமலையில நடந்த விஷயம் எல்லாம் நிச்சயம் ஏற்றுக்கொள்ள முடியாது இல்ல, அது உங்க ஆட்சிக்கான ஒரு களங்கமா பார்க்க முடியாது.
அதுதான் சொல்றேன், அது நிச்சயமாக நடந்திருக்கு. ஆனா அது அதிமுக ஆட்சியில நடந்திருக்கு. காவலர்கள் மீது நான் தான் சொல்றேன், இது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே ஆட்சியே கவிழ்த்துணுன்ற அளவுக்கு நான் யாருமே டிஃபெண்ட் பண்ணல, டிஸ்மிஸ் பண்ணுமா இல்லையா? 2 பேரை டிஸ்மிஸ் பண்ணுமா? இங்க லாக்அப் மரணம் நடந்துச்சா இல்லையா? பினிக்ஸ் அப்ப ஜெயராஜ் பெனிக்ஸ் அப்ப எடப்பாடி பழனிசாமி சிஎம் இருக்கிறப்ப போலீஸை காப்பாத்த முயற்சி பண்ணாரா இல்லையா? அது இயற்கையான மரணம். ஏன் சிபிஐல மாத்துறதுக்கு கூட 12 நாள் எஃப்ஐஆர் போடுறதுக்கு 12 நாள் ஆச்சு? இதுதான் நீங்க பார்க்கணுமே தவிர உட்டோப்பியன் வேர்ல்ட்ல வாழல. குற்றமற்ற சமூகம் இந்த உலகத்தில் எங்குமே கிடையாது. ஆனா குற்றம் நடந்தால் நடவடிக்கை எடுக்கிறோம். ஆனா நீங்க அந்த குற்றவாளிகளை காப்பாற்றக்கூடிய வேலையில போனீங்க. ஊழலை பத்தி பேசினாரு, ஊழலை ஒழிக்கிறதுக்கு வியப்பா இல்ல? பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து ஊழலை ஒழிக்கணும்னு சொல்றது எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு. எத்தனை அமைச்சர்கள் சார்? ஏன் ஆளுநர் வந்து இன்னும் அசென்ட் கொடுக்க மாட்டேங்கிறாரு? ஒரு ஒரு வாட்டியும் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதா இருக்கு.
சிபிஐ சொல்லுது நாங்க ஆக்ஷன் எடுக்கணும்னா ஆளுநர் தடுக்கிறாருன்னு. அப்ப இவங்கெல்லாம் ஊழலை பத்தி திமுகவுக்கு வகுப்பெடுக்கிறத எப்படி வேடிக்கையா பாக்குறது? வாஷிங் மெஷின் வச்சிருக்கக்கூடிய பாஜக இவங்க கூட வந்தா ஊழல் கிடையாது.
ம் ம்
ஏங்க கூட்டணியில நீங்க இல்லாதப்ப என்னென்ன பேசுனீங்க பாஜகவை பத்தி?
ம்
பாஜக ஒரு பேர்டன், தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய காங்கிரசும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம்.
ம்
நீங்க 2024 தானே பேசுனீங்க, ஒரு வருஷம் கூட ஆகலல்ல.
ம் ம் இல்ல, அது எல்லா கட்சிக்கும் இருக்கிறது தானங்க.
நிலைப்பாடு பாஜக ஏதாவது மாதிரி நிலைப்பாடு மாற்றி இல்ல, நான் திரும்ப சொல்றேன், இல்ல, அதாவது அதுல நிலைப்பாடுகள் மாறி இருக்கு, அதுக்கப்புறம் தான் கூட்டணி வந்திருக்கு.
உங்களுடைய தலைவர் 2018க்கு முன்னாடி காங்கிரஸை எப்படி விமர்சிச்சிருக்கிறாரு ஈழ பிரச்சனையை வச்சு. இன்னைக்கு ஒன்னா இருக்கீங்கல்ல, அவங்களுக்கு அது பொருந்தாதா? ம் ம் அவங்க தான் ஒண்ணு சொல்றாங்கல்லங்க, திமுக ஆட்சி அகற்றுவது எங்களுடைய ஒத்த கருத்து.
இவங்க நிலைப்பாடு மாறி இருக்கா? இரு, நான் சொல்றேன், அதுதான் அதுதான். அப்ப ஒட்ட கருத்து இது மட்டும்தான் அப்படின்னு வெளிப்படையா சொல்றீங்கல்ல, உங்களோட வேற யார் சேர்ந்து இருக்கா?
ஆ கரெக்டு.
இன்னைக்கு உங்க கூட்டணியில யார் யார் இருக்கான்னு சொல்லுங்க. நான் சொல்றேன், நான் ஆரம்பிச்சு திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் இருக்கிறது, 2 இடதுசாரிகள் இருக்கிறார்கள், அண்ணன் திருமாவளவன் இருக்கிறார், மனிதநேய மக்கள் கட்சி இருக்கிறது, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கிறது, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கிறது.
வர வர முடிச்சு.
அப்ப இந்த 8 கட்சிகளை வந்து நான் பேர் சொல்லி சொல்ல முடியும்.
சரிங்க.
அதிமுக இன்னும் ஒரு கூட்டணி கூட அமைய முடியல.
ம்
இவர் சொல்ற மாதிரி சட்டம் ஒழுங்கு இவ்வளவு பாதிப்பு இருக்கு, இங்க நிர்வாகம் சரியில்லை, ஊழல் இருக்கு அப்படின்னா ஏதாவது இப்படி ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் 11.3% பொருளாதார வளர்ச்சி ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய டேட்டாவின் அடிப்படையில சாத்தியமா?
ம் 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 சரிங்க.
சாத்தியமா இருக்க முடியுமா? ஒரு இடத்துல ஊழல் இருக்குன்னா எப்படி சார் அங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரும்?
சரி.
இன்வெஸ்ட்மெண்ட் வருது.
ம்
ஒரு ஊர்ல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா அங்க எப்படி சார் இன்வெஸ்ட்மெண்ட் வரும்?
சரி சரி.
எப்படி சார் அங்க வேலை வாய்ப்பு உருவாகும்?
இதையெல்லாம் தாண்டி நாங்க ஜெயிப்போம்னு அவர் ஒரு 230 வரைக்கும் சொல்றாங்கல்ல, அவங்க திரும்ப திரும்ப சொல்றது வாக்குறுதி நீங்க நிறைவேற்றவே இல்லை அப்படிங்கிற ஒரு பட்டியலை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
சார் அவர் இல்ல சார், நான் அதான் சொல்றேன். இல்ல, இப்போ இவர் சொன்னார் பாருங்க, இல்ல இல்ல, இதை விட அதிமுக காலத்துல பாலாறும் தேனாரும் ஓடிச்சு அப்படின்னு சொல்றதுக்கு அப்புறம் நான் சொல்றேன், அவர் வச்சார்ல, அப்போ நான் சொல்றேன் சார்.
அது இம்பாக்ட் ஏற்படுத்தாதா? 21ல தான் போயிட்டாங்கல்ல அவங்க ஆட்சியில விட்டு.
இப்போ அவர் சொல்றாரு மக்கள் அப்படி இல்ல, மக்கள் இது இல்லைன்னு. மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பெனிக்ஸ் ஜெயராஜ் மாதிரி கஸ்டோடியல் மரணம் நடந்து அதிகாரிகளை காப்பாற்றக்கூடிய ஆட்சி இது இல்ல, அதனால இந்த ஆட்சி தொடரணும்னு சொல்லுவாங்க. துப்பாக்கி சூடை வந்து டிவியில பார்த்துக்கிட்டேன்னு சொன்னக்கூடிய ஆட்சி இது இல்ல, அதனால இந்த ஆட்சி தொடரணும்னு சொல்லுவாங்க.
சரி, அந்த அருணா ஜெகதீசன் கமிஷன் போட்ட ரிப்போர்ட் படி நீங்க செயல்பட்டீங்களா?
ஊழல் நாங்க இல்ல நடவடிக்கை.
அவங்க குற்றம் சாட்டின அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்தீங்களா? பதவி உயர்வு கொடுத்திருக்கீங்கல்ல, அப்ப எப்படி உங்களை வந்து இந்த விஷயத்துல எப்படி நம்ப முடியும்?
இப்போ பதவி உயர்வுன்றது யூபிஎஸ்சில இருந்து வர்றதுங்க.
ம் கரெக்ட்.
இது ரெண்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இஷ்யூஸ். நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஆக்ஷன் எடுக்கல எடுக்காதது ஒண்ணு, இன்னொன்னு சட்டம் ஒழுங்கு கையில வச்சிட்டு இருக்கிற துப்பாக்கி சூடு நடந்தது டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு முதல்வர் இங்க இல்ல.
ஆ ரைட். அவர் தான் அனுப்பிட்டாங்க மக்கள்.
மக்கள் அனுப்பிட்டாங்க, அவர் வேணான்னுவாங்க, திரும்ப அவர் வேணாம், அதை விட இது பெட்டரா இருக்குன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் சரி இருங்க,
நான் அவர் ஏன் இருக்க கூடாதுன்னு சொன்னாரோ, நான் இருக்கிறதுக்காக நான் நிறைய காரணங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க வந்து கல்விக்காகங்க இவ்வளவு நாளா பாஜக என்ன சொல்லிச்சு, நாங்க சமக்ர சிக்ஷா முழு நிதியும் கொடுத்துட்டோம், எல்லாம் பாஜகவும் சொன்னா. 3 நாளைக்கு முன்னாடி தான் நீதிமன்றத்துடைய அறிவுரையை கேட்டுட்டு கல்வி உரிமை சட்டத்துக்கான பணத்தை இப்பதான் ஒதுக்குறாங்க. இவ்வளவு நாள் ஒதுக்கல, 2 வருஷமா ஒதுக்கல. அப்ப கல்வி நிதியை மறுக்கக்கூடிய பாஜகவோட கூட்டணி வச்சுப்பீங்களா நீங்க? தமிழ்நாட்டுக்கு இவங்க ஆட்சிக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு மக்கள் கேட்பாங்கல்ல. பாஜக இவ்வளவு முரணா மும்மொழி கொள்கையை கொடுத்தாதான் அது வெறும் பாலிசியா பேசல, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலனா தமிழ்நாடு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கு உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? இப்ப ஆட்சிக்கு வந்துட்டு பாஜகவோட சேர்ந்துட்டு கல்வி நிதியை தராம இருப்பீங்களா? இப்ப அரசியல் எங்க வருதுன்னா, நீங்க ஆட்சிக்கு வரலனாலும் சரிங்க, இவங்க என்ன கேட்கணும்னா, எங்க தமிழ்நாடுங்க திமுக ஆட்சி செஞ்சா பரவாயில்லைங்க, நிதியை நிறுத்தி வைக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல சொல்லுங்க, இப்ப சொல்ல சொல்லுங்க ஓப்பனா. அப்படி நீங்க பண்றது தப்புன்னு சொல்ல சொல்லுங்க பாஜக பார்த்து. நாங்க எங்க ஆட்சியில சுமூகமா பேசி வாங்கிப்போம். சுமூகமா பேசி வாங்குறதுக்கு இது ஒண்ணும் நீங்க கருணை காட்டல, நீங்க கருணை காட்டல.
ரைட், சரி, உரிமைங்கிறீங்க.
தமிழ்நாட்டுடைய உரிமையை பெறுவதற்கு கூட நீங்க வந்து சுமூகமா போய் வாங்கணும் அப்படின்னா இது என்ன தனிப்பட்ட குடுக்கல் வாங்கலா?
ரைட்.
இங்க இருக்கக்கூடிய மக்கள் கட்டக்கூடிய வரி ஏன் ஏங்க இது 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 என்ன கதை?
இல்லங்க, நீங்க மோதல் போக்க கைப்பிடிப்பீங்க, நாங்க வந்து இல்லங்க ஆளுநர் விஷயத்துல கூட அதாங்க சொல்லிட்டே இருக்கிறாங்க.
இது என்ன கதை? இல்ல இப்ப நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், ஆளுநர் தமிழ்நாடு அரசோட மோதல் போக்கு கண்டுபிடிக்கிறாரு, அதனால இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய
நீங்க ஆளுநர்கிட்ட மோதல் போக்குன்னு முருகனும் அண்ணாமலையும் இன்னைக்கு பேசுறாங்க.
அதுதாங்க சொல்றேன், இது ரெண்டு ஆங்கிள். இப்ப நாங்க சொல்றோம் தமிழ்நாட்டோட ஒன்றிய அரசு மோதல் போக்க கடைபிடிக்குது பணம் கொடுக்காம. அப்ப மோதல் போக்கு கடைபிடிக்கக்கூடிய பாஜகவோட நீங்க கூட்டணியில இருக்கீங்க, அவங்கள கண்டிக்க மாட்டேன்றீங்க.
ரைட், சரி,
அவங்க செய்யக்கூடிய
ஒரே ஒரு நிமிஷம்,
வர வர வர
ஓரவஞ்சனை ஒன் சைடடா நடக்கக்கூடிய பாஜகவோட கூட்டணியில வச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையை வாங்கி தர போறீங்க?
சரி, ரைட், சுருக்கமா சுருக்கம்.
அல்ல சுருக்கமா தான். அதாவது என்னமோ இது இவங்க வந்துதான் கல்வியில் பொருளாதாரத்திலாம் தமிழ்நாடு முன்னேற மாதிரி ஒரு கப்சா விடுறாங்க தெரியுமா? கல்வியில் பொருளாதாரத்தில் எல்லாம் தமிழ்நாடு ஏற்கனவே முன்னணி மாநிலமா இருந்த இது.
ரைட் ரைட், சரி,
ஆனா நான் கேட்கிறேன், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிபிஐ விசாரணை வேணும்னு ஒரு நீதிமன்றம் கொடுத்தா
11.5% வந்துச்சான்னு கேளுங்க. 11.5% வந்துச்சா?
ம்,
அது சிபிஐ விசாரணைக்க கூடாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
ரைட்.
49 ஒரு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்களே, சிபிஐ விசாரணை வேணும்னு மக்கள் கேட்கும் போது சிபிஐக்கு விசாரிக்க கூடாதுன்ட்டு நீங்க மேல்முறையீட்டுக்கு போறீங்களா? ஏங்கன்னு ஒன்னே ஒண்ணு கேட்டு
முதல்ல மேல்முறையீடு எஸ்ஐடி போட்டது கோர்ட்டே வேணாம்னு சொல்லிச்சு
இல்ல கோர்ட்டு தானே எஸ்ஐடி போட்டிருக்காங்க. கோர்ட்டு எஸ்ஐடி,
எஸ்ஐடி வேணாம் சார்.
கோர்ட்டு தான் சார் வேணாம்னு எஸ்ஐடி போட்டாங்க.
யார் சார்? மாநில அரசாங்கத்துடைய அதிகாரிகள் தானே சார்?
சரி
சார்.
மாநில அரசாங்கத்துடைய அதிகாரிகள் தானே சார்?
கோர்ட்டே என்ன சொல்லுறீங்க பாருங்க. நாங்க
சரி, ரைட்,
மாநில முதலமைச்சர் கண்ட்ரோல்ல இருக்கவங்க தானே சார்?
மேல்முறையீடு இல்ல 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 இல்ல
சார் நான் கேட்கிறேன்,
சரி சரி சரி.
இல்ல மேல்முறையீட்டுக்கு நாங்க போனோமா?
கள்ளுக்கடையில பாருங்க, நீங்க பேசி முடிச்சிட்டீங்க, நான் பேசுறேன்.
இல்ல இல்லைங்க, அதான் எல்லாரும் அப்ப
இல்ல இல்ல, கரூர்ல போல, கரூர்ல போல
இல்ல இல்ல இங்க கேளுங்க, கள்ளச்சாராயத்துல கள்ளச்சார
யார் நாங்க போனோமா மேல்முறையீட்டுக்கு? அவர் சொல்றாரு, பொய்
தவெக போயிருக்கு.
இங்க பாருங்க, இருங்க,
சொல்றாரா இல்லையா? நாங்க போனோம்னு சொன்னாரா இல்லையா?
சரி, ரைட், சரி.
இப்ப பாருங்க, உங்க நாகரிகத்தை கடைபிடிச்சு 72 பேர் மரணம்.
இல்ல ஜவஹர் அலி, இல்ல இல்ல இருங்க, எனக்கு மற்ற
இல்ல அவர் அப்படியே
இருங்க இருங்க, முடிச்சிடுறேங்க.
விருதுகள் இருக்கிறாங்கங்க.
அப்ப நானும் முடிப்பேன்.
சுருக்கமா பேசுங்க, சுருக்கமா பேசுங்க.
அதுக்கப்புறம் எனக்கு நேரம் இருக்கு.
லாக்அப் டெத்ல இருங்க,
சரி சரி சரி, நான் வரேன்.
இல்ல அப்ப எனக்கும் நேரம்
ஏங்க
வர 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 வர.
அப்ப எனக்கும் நேரத்தை கொடுங்க.
சுருக்கமா இல்லங்க, நான் மத்த 3 பேருக்கு நேரம் கொடுக்கணுங்க.
கொடுப்பாருங்க பொறுங்க. லாக்அப் இருங்க, லாக்அப் டெத்ல
முடிங்க முடிங்க முடிங்க.
இல்ல அப்ப நானும்
21 பேர் இறந்தாங்களே,
சரி சரி சரி
பேசுறேன்,
இவங்களை என்ன
சரி, இருங்க.
இல்ல இல்ல இதெல்லாம் நியாயம் கிடையாது.
சொல்றாங்க?
இல்ல இல்ல, நீங்க குறிச்ச வச்சுட்டு பதில் சொல்றதுக்கு நேரம் இல்ல எனக்கு.
இல்ல இது வழக்கமா இவர்
நன்றி நன்றி ஜவஹர் அலி.
நீதியா போகக்கூடிய
தான் ஆங்கர் பண்ணுவாரு.
நன்றி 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 நன்றி.
வக்கீல உங்களுக்கு 40 எம்பிக்களை மக்கள் அனுப்பியிருக்காங்க.
சரி ஹபீஸ், அமைதியா இருங்க, இருங்க.
40 எம்பிக்களை மக்கள் அனுப்பியிருக்காங்க.
இல்ல ஜவஹர் அலி அமைதியா இருங்க. ஓகே
அதை நேர்மையா முறையில பாராளுமன்றத்துல கேட்டு பெறக்கூடிய வக்கீல நீங்க அதை
சரி ஜவஹர் அலி, சரி
இதெல்லாம் வக்கீல் எல்லாம்
கொடுங்க. நாங்க வாங்கணும்ல,
கொஞ்சம் அமைதியா இருங்க. சரி
இல்ல, 40
நாங்க வாங்கணும்ல,
கொஞ்சம் அமைதியா இருங்க.
எம்பி சொல்றத
எப்படி
சரி
கேட்கல பாஜக.
வாங்கணும்?
சரி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க,
அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பில்ல
பாருங்க,
இருங்க இருங்க
கூட்டணி வச்சிருந்துட்டு சீட்டு
உங்களுக்கு
இருங்க.
பேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
எதுக்குங்க எம்பிங்களை அனுப்புறாங்க?
சரி அமைதியா இருங்க.
எதுக்கு எம்பிங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க?
சரி கொஞ்சம் அமைதியா இருங்க, இருங்க
எதுக்கு எம்பிகளை அனுப்புற?
எம்பிங்களை எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க?
சரி இருங்க இருங்க.
எம்பிகளை எதுக்கு
ரைட்
எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க?
தேர்ந்தெடுக்கிறாங்க?
சரி
பாராளுமன்றத்துல பேசி
இல்ல
இல்ல இல்ல இவரே
அதை
இல்ல அமைதியா இருக்கீங்களா இல்லையா?
முழுசா பேசுனா என்ன கேக்குறது?
அரசு அறிவுபூர்வமாக அப்ப அவரை நிறுத்த சொல்லுங்க.
அமைதியா இருங்க ஜவஹர் அலி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. அவர் அமைதியாயிட்டாரு, நீங்க அமைதியா இருங்க. நான் மற்றவங்களோட போயிட்டு வரேன், அப்புறம் பேசுங்க நீங்க. திரு ராஜகோபால்.
அவரை கண்டிக்க மாட்டீங்களா?
சரி இருங்கங்க, நான் ரெண்டு பேரையும் தாங்க கண்டிக்கிறேன். நான் ரெண்டு பேரும் குறுக்கல வந்தா ரெண்டு பேரும் தான்.
ஓகே, அப்படி இல்ல, நான் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தானே பேசுறேன்.
சரி அமைதியா இருங்க, சரி அமைதியா இருங்க.
அவருக்கு அவர் சொன்னது நான் அவர் வரைக்கும் அமைதியா இருந்தல.
ராஜகோபால், ராஜகோபால் சொல்லுங்க, என்ன இது?
இது முறையா இல்ல தமிழ் தம்பி.
இப்ப நான் என்ன பண்ணேன்?
இல்ல இல்ல, நீங்க அவர் பேசி முடிய வரைக்கும் அமைதியா இருக்க சொன்னீங்க, எனக்கு டைம் கொடுத்தீங்க.
சரி இப்ப பேசிட்டீங்கல்ல, சரிங்க போதும்.
பேசும்போது அவர் குறுக்கிடுறாரு.
சுருக்கமா பேசணும், சுருக்கமா பேசணுங்க, சுருக்கமா பேசுங்க, அவ்வளவுதான்.
அவரு தான் நீங்க நிறுத்தணும் தவிர என்ன நிறுத்த கூடாது. சுருக்கமா தான் ஒரு நிமிஷம் கூட ஆகலையா?
ரைட், நன்றி நன்றி. விரைவா.
முதல் ரவுண்ட்ல பேசும்போது ஃபர்ஸ்ட் ஒரு தவறான விஷயத்த சொன்னார். நாங்க போய் உச்ச நீதிமன்றத்துல இந்த கரூர் கேஸுக்கு ஸ்டே வாங்கணும்னு. அது ஒரு போய் நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போல, உயர் நீதிமன்றத்திலேயே சிபிஐ விசாரணை வேணாம் அப்படின்றத திரும்ப நான் பதிவு பண்றேன்.
ம் ரைட், நீங்க போல. ரைட் ரைட். ம்
இன்னொன்னு சொன்னார், ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம் அப்படின்னு.
ம்
ஆம்ஸ்ட்ராங் வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு டெக்னிக்கல் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணலன்றதுக்காக வழக்கை மாத்துது, பரேட் ஏன் நடத்தல அப்படின்னு.
ம் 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 சரி சரி.
அப்ப இது ஒரு டெக்னிக்கல் இஷ்யூ, அதனால உச்ச நீதிமன்றத்துக்கு போனோம். இதே வழக்கு ஒண்ணு சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி மீது டெண்டர் முறைகேடு வழக்கு வரும்போது உயர் நீதிமன்றம் என்ன சொல்லுது, சிபிஐ விசாரணை கேக்குது.
ம் ம் ம்
அப்ப இவர் நியாயமானவரா இருந்தா நாங்க சிபிஐ விசாரணை டெக்னிக்கல் ஆஸ்பெக்டுக்காக உச்ச நீதிமன்றத்துல ஸ்டேக்கு போனதை பெரிய குறையா சொல்றவரு எடப்பாடி பழனிசாமி தான் மேல இருக்கக்கூடிய ஊழல் வழக்குக்கு சென்னை உயர் நீதிமன்றம் சிபிஐ விசாரணை கேட்ட போது, சிபிஐ விசாரணை கொடுத்த போது உச்ச நீதிமன்றத்துக்கு போய் ஸ்டே வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ம் ம் சரி
நீங்க கரெக்ட் பண்ணுங்க சார்.
அப்ப இருங்க, அப்ப ஏன் நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்க?
சரி சரி சரி. ம்
நான் நியூஸோட தரேன், அந்த நேரத்துல வந்த நியூஸோட சொல்றேன்.
ரைட் ரைட் ரைட். சரி.
சோ இப்படி எல்லாம் முரணை வச்சுக்கிட்டு நீங்க இப்படி பேசுறது. ஜார்லி அண்ணன் பேசும்போது பாஜக நீங்க கூட்டணியில இருக்கும்போது நல்ல கட்சியா, அப்ப உங்களுக்கு தப்பா தெரியலையா அப்படின்னு சொன்னார்ல.
ம் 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 ம்
நாங்க அப்ப பாஜகவுக்கு வகுப்பெடுத்து பாஜக திமுக சொல்ற மாதிரி நாங்க நடந்துக்கிறோம், காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டுச்சா இல்லையா?
அதே மாதிரி அதிமுக நடக்காதுன்னு ஏன் நம்புறீங்க?
அதுதான் அதிமுக போடல இது வரையும். நீட்டு விலக்கு கேளுங்க.
என்ன காமன் ப்ரோக்ராம், நீ மினிமம்
சரி சரி
இருங்க இருங்க இருங்க.
ப்ரோக்ராம்
சரி, அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
இல்ல, நான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் நாங்க வச்சது நான் சொல்றேன். நாங்க கூட்டணியில இருக்கிற வரையும் யூனிஃபார்ம் சிவில் கோட் பேச மாட்டோம், பேசல.
ம்
நாங்க கூட்டணியில இருக்கும்போது 370 பேச மாட்டோம், பேசல.
சரிங்க.
அதே மாதிரி இன்னொன்னு மாநில சுயாட்சி ரிலேட்டடா மூணு முக்கியமான விஷயங்களை அதுக்கு அந்த அந்த உத்தரவாதத்தை வாங்கிட்டு தான் பல முறை ராஜா அண்ணன் எத்தனை வாட்டி பேசியிருக்காரு.
ம் ம் ம்
இந்த காமன் மினிமம் ப்ரோக்ராமின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட கூட்டணி
அயோத்தியா கோயில் மூணாவது.
ம்
என்டிஏவே அதை ஒத்துக்குது, அண்ணன் வேணா மறுக்கலாம்.
ம்
அந்த அடிப்படையில தான் நாங்க பேசுறோம். அண்ணன் இன்னைக்கு அதை வந்து மறுக்கட்டும், பாஜக அன்னைக்கு அவர்கள் மறுக்கட்டும்.
சரி சரி, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய இந்துத்துவ சித்தாந்தம் தானே, அவங்களோட நீங்க கூட்டணி வைக்கும் போது
எது? அப்ப இவர்கள் குறைந்தபட்சம் அந்த மினிமம் ப்ரோக்ராம் வாங்குறீங்களா, நிதி தரக்கூடாது, அதெல்லாம் ப்ரீ கண்டிஷனா சொல்லல.
ம் அடுத்து நீங்க தான் இருங்க, அவர் முடிக்கட்டும்.
ஆனா இப்ப கூட ஜவஹர்லால் என்ன சொல்றான்னா, பாஜக நல்ல கட்சின்னு சொல்லல, அவங்க உங்களுக்கு தப்பா தெரியல, அதனால எங்களுக்கு தப்பா தெரியல, நீங்க டிஃபெண்ட் பண்ணுங்க.
ம்
இல்ல இப்ப பாஜக வந்து நிலைப்பாடை மாத்திக்கிட்டு கல்வி நிதியை தரோம், அதனால நாங்க கூட்டணியில இருக்கிறோம், நீட்டு விலக்கு ஒத்துக்கிட்டாங்க அதனால நாங்க தரோம், பிசிக்கல் அட்டானமின்னு சொல்லக்கூடிய நிதி பகிர்வுல வந்து மாநில அரசு கேட்கக்கூடியதெல்லாம் தரோம், அதனால ஒத்துக்கிட்டோன்ற இதுவரையும் சொல்ல.
ம் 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 சரி, ரைட்
அங்க திமுக வீழ்த்துவதற்கு பாஜக மாதிரி ஒரு தீய சக்தியோட கூட்டணி கட்டாயம் அப்படின்ற அடிப்படையில கூட்டணி சேர்ந்திருக்கோன்றது அவருடைய பொருள்.
ரைட் ரைட்,
அப்ப இதுவே ஃபிளாவா இருக்கு, இதுவே அடிப்படை முரணா இருக்கு, தவறா இருக்குன்ற.
சரி, நன்றி.